Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான ஒரு டெசர்ட் ரெசிபி எப்படி தான் பார்க்க போகிறோம். இந்த டெசர்ட் ரெசிபி வந்து நம்ம நேந்திரம்பழம் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இந்த நேந்திரம்பழத்தை யூஸ் பண்ணி ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்க மாதிரி நம்ம வந்து டெசர்ட் ரெசிபி பண்ண போகிறோம். இந்த டெசர்ட் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது, ரொம்பவும் பொருளும் தேவைப்படாது, சீக்கிரமாகவே பண்ணிடலாம். நம்ம குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பூஸ்ட் ஹார்லிக்ஸ் ஏதாவது வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அவங்க வர டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க சாப்பிட்டாங்கன்னா. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நேந்திரம்பழம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பழுத்த நேந்திரம்பழமாக எடுத்துக்கோங்க, காயாக எடுக்காதீங்க. நல்லா வந்து பழுத்து அதுலேருந்து அந்த நல்லா உடஞ்சி வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி லெவலில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த நேந்திரம்பழத்தில் இந்த எட்ஜஸ் இருக்குது பார்த்திங்களா, இது எல்லாத்தையும் நல்லா வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நேந்திரம்பழத்தை வந்து நல்லா வந்து வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இட்லி குக்கர் எடுத்துகிட்டு இதில் வந்து அப்படியே வந்து பீஸ் போடாமல் அப்படியே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம வேக வைக்கிற டைமிங் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. நார்மல் வாழைப்பழமாக இருந்தால் சீக்கிரமாகவே வந்துடும். நேந்திரம்பழன்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா வந்து 10 நிமிஷம் வேக வைக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தேங்காய் வந்து நல்லா வெட்டி எடுத்துகிட்டு அதில் ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி பவுலில் மாற்றிக்கோங்க. பவுலில் மாற்றிட்டு இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணி நம்ம இந்த இது செய்கிறதுனால பார்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 2 கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய கிளாஸ் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் 3 கப்பு கூட ஆட் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் வந்து பால் வந்து கொஞ்சம் திக்னஸ் இருக்காது, அதனால் 2 கப்பு ஆட் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தேங்காய் வந்து நல்லா புழிஞ்சு புழிஞ்சு தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. தேங்காய் பாலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குது அதில். நீங்கள் வயிற்றில் அல்சரு அப்படிலாம் குடல் புண்ணு இருக்கவங்க பார்த்திங்கன்னா தேங்காய் பாலை ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. நம்ம தேங்காய் பாலும் சேர்த்து செய்கிறதுனால பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு வந்து தண்ணி 3 கிளாஸ் வேணும்னா நீங்கள் இப்போயே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 10 நிமிஷம் கழிச்சு நம்ம வேக வச்சிருந்தோம் பார்த்திங்களா, அந்த நேந்திர பழத்தை எடுத்துக்கலாம். நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா தோல்லாம் பிஞ்சு வர மாதிரி நல்லா வேகணும் நமக்கு. அப்போ தான் வந்து நம்ம அரைச்சி நம்ம ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து நல்லா ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதோட தோல்லாம் எடுத்துட்டு அதை வந்து நல்லா வந்து வெட்டிக்கோங்க. வெட்டுற பக்குவம் பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் பெருசு பெருசாக கூட போடலாம், ஆனால் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் வந்து சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக வாழைப்பழத்தை வெட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். சீக்கிரமாகவும் நம்ம அந்த டெசர்ட்டை பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு இதை அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் நல்லா வந்து அரைச்சிக்கோங்க.
நல்லா ஒரு 100% நல்லா அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி நமக்கு ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ஒரு ஹீட்டான கடையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 2 குழம்பு கரண்டி சைஸ் அளவு வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து நெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் பத்தை பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பத்தை எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் பத்தை வந்து நம்ம தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். தோலை ரிமூவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு இதை வந்து வறுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் வறுத்தாலே போதும், ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வறுத்துக்கிட்டாலே போதும். தேங்காய் வந்து லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து அதே மாதிரி ஒரே ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. முந்திரி வந்து கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி நல்லா வறுத்ததுக்கு அப்புறமேலு நெக்ஸ்ட்டு வந்து நல்லா காஞ்ச திராட்சை இருந்ததுன்னா நல்லா ஒரு அரை கைப்பிடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வந்து இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. திராட்சை வந்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இது எல்லாத்தையும் வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்துலையோ இல்லை பவுல்லையோ எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வாழைப்பழத்தை ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மிக்சியில் அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க, அந்த டேஸ்ட்டே மாறிடும் நமக்கு. நம்ம தேங்காய் பால் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாழைப்பழத்தை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா அந்த நெய்யில் வதக்கிக்கோங்க. வாழைப்பழத்தை நல்லா வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம மிக்சியில் நம்ம அங்கங்கே ஓட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து தேங்காய் பால் ஆட் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு கரண்டி வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி நம்ம இது பண்ணலாம். ஆனால் வந்து அது ஃப்ளேவரே மாறிடும். அதனால் வந்து தேங்காய் பால் இது மாதிரி ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தா தேங்காய் பாலை நம்ம தனித்தனியாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லா பேஸ்ட்டையும் பனானா பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதுலேருந்து அந்த ஃப்ளேவர் வந்து ஹெவியாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் அது வந்து போகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப போயிடாது கிளறும்போது. லைட்டாக போனோடனே நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து அதில் பாதி போர்ஷன் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடாதீங்க, ரொம்ப தண்ணியாக போயிடும். ஃபுல்லாக ஆட் பண்ணாமல் பாதி போர்ஷன் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை வந்து ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வந்து கிளறி விடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
தேங்காய் பால் வந்து ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமேலு நம்ம மீதி இருக்க பாதி போர்ஷனில் வந்து கால்வாசி மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மீதி இருக்க போர்ஷனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கால்வாசி வந்து அப்புறம் லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். நம்ம ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொதி வர அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கொஞ்சம் லைட்டாக கொதி வந்துட்டு இருக்கும்போது வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பாவல் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் நார்மல் வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா அதில் வந்து மண் இருக்கும். அதனால் வந்து வடிகட்டிட்டு நீங்கள் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இதை பாவல்னா நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் அளவு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. உப்பு வந்து ஆட் பண்ணதுனால நமக்கு ரொம்ப இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம தேங்காய் பால் கால்வாசி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ ஆட் பண்ண வேணாம். இது கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் கட்டி ஆகிடும். அப்போ வந்து இந்த தேங்காய் பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அப்படியே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த தேங்காய் பாலை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாக கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் முந்திரியும் அந்த திராட்சையெல்லாம் போட்டு வறுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதி வர வரைக்கும் நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சிம்பிளான ஒரு டெசர்ட் வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இந்த டெசர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஒரு நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் காலைல பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். மதியானம் பண்ணிங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே சமயம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 2 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு எப்பவும் போல் ஒரே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டெசர்ட் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.